ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So இந்த வீடியோவில் பணப்பெட்டி ஒருத்தவங்க எடுத்திருக்காங்க அப்படின்ற ஒரு அப்டேட்டு. ஸோ அதை பற்றி தான் வந்து பேச போகிறோம். ஸோ யார் அப்படிங்கிறத பற்றி. அடுத்து பிக் பாஸ் வந்து ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்துருக்காரு. பிக் பாஸில் நீங்கள் உள்ளார இருந்திருக்கீங்கல்ல பாருங்க அப்படின்ற மாதிரி எல்லா கண்டஸ்டன்ஸையும் உட்கார வச்சு ஒரு குறும்படம் வந்து போட்டிருக்காரு அப்படிங்கிறது தான். ஸோ அதை பற்றி வந்து பேச போகிறோம். அதுக்கடுத்து டாப் 6 இப்போ இருக்காங்கல்ல, அவங்க மிச்சம் 5 பேரை பற்றி என்ன நினைக்கிறாங்க, இப்போ நான் ஒருத்தன் வந்தேன்னா மிச்சம் 5 பேரை பற்றி என்ன நினைக்கிறாங்க அப்படின்றத ரொம்ப சூப்பராக பேசிகிட்டு இருக்காங்க. அதை பற்றி நான் தனியாக ஒரு வீடியோ பண்ணுறேன். இதில் வந்து முதல் 2 பேர் தான் நான் பார்த்தேன், ரயான் அண்ட் ஜாக்லின் மட்டும் தான் பார்த்துருக்கேன். இதை பார்த்துட்டு மிச்சதெல்லாம் வந்து நான் அப்புறம் பண்ணுறேன், ஓகேவா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ பிக் பாஸில் 24/7 லைவ் ஸ்ட்ரீமிங்கில் என்னப்பா இது சந்தைக்கடை மாதிரி இருக்குது உள்ள அப்படின்ற மாதிரி இருக்குது. ஏன்னா ஃபினாலே வீக்கு, ஸோ கண்டஸ்டன்ஸ்லாம் கொஞ்சம் வெளியே அனுப்பிவிடுங்க, கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து கண்டஸ்டன்ஸுக்கு ஒரு குறும்படத்தை போட்டு ரொம்ப அழகாக நான் வந்து ஒரு பிளான் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பிக் பாஸ் வந்து ஒரு பிளான் பண்ணுறாரு. அதாவது என்ன அப்படின்னா, ஒரு குறும்படம் இது வரைக்கும் எதுவுமே போட்டதில்லை பிக் பாஸில். அதாவது Vijay Sethupathi red card, yellow card, குறும்படம் இந்த சீசன் வந்து ஒன்றுமே இல்லாமல் போயிடுச்சு. பட் அட்லீஸ்ட் பிக் பாஸ் ஆச்சு ஏதாவது ஒரு நிகழ்வுகளை போடலாம்னு சொல்லிட்டு முதல் இருந்து என்ன பண்ணிட்டு இருந்தாங்க இந்த பசங்க அப்படின்றத எல்லாத்துக்குமே ஒரு இது டிக்கெட் ஃபினாலே டாஸ்க்லேருந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறும்படமாக போட்டு காமிச்சார். எல்லா கண்டஸ்டன்ஸும் செம்ம ஹாப்பி, விசில் அடிச்சு பார்க்காத குறை தான். ஸோ அந்தளவுக்கு வந்து அவங்களுடைய, ஏன்னா அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் அவங்க வெளியே பார்த்ததே இல்லை, டிவியில் எப்படி இருக்குன்னு தெரியாதுல்ல, அதை ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பார்த்துட்டு அதை வந்து ரசிச்சுட்டு இருந்தாங்க. சரியா? அதுக்கடுத்து என்ன நடக்குது அப்படின்னா, இந்த பெட்டி பற்றின டிஸ்கஷன் அது தனியாக போயிட்டுருக்கு. அதாவது எப்படின்னா நம்ம எப்படி போகலாம், அடுத்து எப்படி நம்ம பிளான் பண்ணலாம், அதாவது அடுத்து எடுக்கவே முடியாது அப்படின்ற மாதிரி ரயானும் முத்தும் ஒரு டிசைட் பண்ணுறாங்க. Because இப்போயே 2 லட்சம் 45 செகண்ட் ஆகிடுச்சு, அடுத்து 60 செகண்ட் வந்துடும், இல்லை வேறு மாதிரி டிஸ்டன்ஸ் கொஞ்சம் அதிகமாக போயிடும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து ஜட்ஜ்மெண்ட் இருக்குது. ஆனால் இப்போ ஒரு திடுக்கிடும் தகவல் என்ன அப்படின்னா, மூணாவது பெட்டியும் ஒருத்தவங்க எடுத்துட்டாங்களாம். ஸோ நம்ம சொன்ன மாதிரி 4 லட்சமோ 6 லட்சமோ இன்னும் அதெல்லாம் வரவே இல்லை. ஸோ பெட்டிக்கு அடுத்து வச்சிருக்க டாஸ்கோடைய அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 2 லட்சம் ரூபாய். ஸோ அந்த 2 லட்ச ரூபாய் யார் எடுத்திருக்கான்னு பார்த்தீங்கன்னா அதுதான் ஒரு பெரிய ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ, நம்ம யோசிக்காத ஒரு விஷயம். ஏன்னா பவித்ரா வந்து பெட்டி எடுத்தாலும் புலம்புவா, பெட்டி எடுக்கலனாலும் புலம்புவா அப்படின்னு சொல்லி தர்ஷிகா சொல்லிட்டு இருந்தாங்க இன்னைக்கு. ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பெட்டி எடுக்க போகிறப்ப என்னால் வந்து கான்சன்ட்ரேட் பண்ண முடியல, ஒருவேளை நான் எடுக்கலைன்னா என்ன பண்ணுறது, எனக்கு யோசனையில் இருந்தாங்க. அதாவது ரெண்டாவது டைம் வந்து ரயான் எடுக்க போகும்போது அவங்களுக்கு எண்ணம் இருந்துச்சு 2 லட்ச ரூபா நான் போகலான்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்க மைண்டுக்குள்ளே என்ன தோணுச்சு அப்படின்னா, இதை போய் நான் ஒழுங்காக எடுத்துருவேனா, இல்லை எடுத்து வரும்போது ஏதாவது ஆயிருமா, இல்லை மூட முடியலனா பெட்டி அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட சிந்தனைகள் அவங்க மைண்டில் ஓடிட்டு இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் வந்து தூக்கி போட்டு இப்போ ஒரு முடிவு எடுத்துட்டாங்க அதிரடியாக. ஸோ பவித்ரா வந்து பார்த்தீங்கன்னா வின் பண்ணிட்டாங்க CASHBOX அப்படிங்கிறது தான். ஸோ 2 லட்சம் ரூபாய் எடுத்துட்டாங்க. ஸோ ஏறக்குறைய எனக்கு தெரிஞ்சு இப்போ பெண்கள் அப்படின்றதால கொஞ்சம் மையப்படுத்தி கொஞ்சம் குறைச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து பெண்கள் மட்டும்தான் ஓடக்கூடியது அப்படின்ற மாதிரி ஒரு டேர்ம்ஸ் போட்டுட்டு தான் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா பசங்க அதை எடுத்துருப்பாங்க, எப்படி ரயான்லாம் விட்டு கொடுக்க மாட்டாப்புல. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இது பெண்களுக்கான ஒரு டாஸ்க்காக இருந்திருக்கும். மேபி அந்த 15 செகண்ட் அப்படிங்கிறது வந்து எனக்கு தெரிஞ்சு அவன் ஓடி வந்துட்டான் 25 செகண்டில். சரியா? கிட்டத்தட்ட எவ்வளோ மீட்டர் போயிருந்தான் அவன்? 60, அதாவது 40 40 90 மீட்ரு. சரியா? ரயான் அதாவது 25 செகண்டில் முடித்தான். ஸோ இதுவும் அதே ரேஞ்ச் தான் இருக்கும். 90 இல்லாத 100 மீட்டர் வச்சுட்டு 25 அப்படிங்கிறது 30 ஆக்கியிருப்பாங்க. 100 மீட்டர் வந்து 30 செகண்ட் அப்படின்ற மாதிரி வந்து மாற்றிருப்பாங்க. ஏன்னா 90லேருந்து 10 மீட்டர் தானே ஏறுது. ஸோ 50 50 45ங்கிறது 50 50 மாறி இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ என்ன இது அந்த ரீட்லாம் தெரியல. ஆனால் பவித்ரா வந்து பார்த்தீங்கன்னா வின் பண்ணிட்டாங்க. ஸோ தரமான சம்பவம். அப்போ யார் டைட்டில் வின்னரோ அவங்களுக்கு வந்து 2 லட்சம் ரயான், 2 லட்சம் பவித்ரா, 50,000 முத்துக்குமரன். ஸோ 4,50,000 அவுட்டு. இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு 40 லட்சம் தான் கொடுப்பாங்க போல தெரியுது வின்னிங் அமௌண்ட் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. சரியா? இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. அடுத்து இந்த குறும்படம் போயிட்டு இருக்கா. அதுக்கடுத்து வந்து முத்துவை பற்றி ஜாக்குலின், அப்புறம் முத்துவை இருக்கிற அந்த டாப் 5 கண்டஸ்டன்ஸை பற்றி எல்லாரும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து ஒரு டாஸ்க் வந்து பிக் பாஸ் வந்து வைக்கவே இல்லை. இவங்களா வந்து ஆர்வமாக சொல்கிறாங்க. ரயான்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தவங்களும் பற்றி சௌந்தர்யா இயல்பாக இருக்காங்கன்றாங்க. சரியா? ரயானும் ஜாக்குலின் மட்டும் தான் பேசியிருக்காங்க. அதை தான் பார்த்துருக்கேன். அதில் மெஜாரிட்டி வந்து முத்து ஸ்ட்ராங்கு, சௌந்தர்யா ரியல், விஷால் ரொம்ப கூல், பவித்ரா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப என்ன சொல்கிறது கோவமே இல்லாமல் அப்படி ஒரு கேம், டிக்னிஃபைடு கேம். ஜாக் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராட்டஜிக்கலி ஸ்ட்ராங் அப்படின்ற மாதிரி தான் எல்லாரும் வந்து பேசிக்கிறாங்க. ஸோ இதுதான் இன்னைக்கு நிகழ்வில் நடந்தது, லைவ்ல நடந்துட்டு இருக்கு. நான் எல்லாம் பேசுவாங்கல்ல, பேசின பிறகு ஒரு தொகுப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம வந்து பார்க்கலாம். ஓகே, ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் ஏதாவது வீடியோவில் அப்டேட் வந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக சொல்கிறேன். ஸோ ஜாக் எவிக்டட் அப்படிங்கிறது இன்னமும் வந்து கன்ஃபார்ம் ஆகலை. ஸோ பயப்படாதீங்க, கீப் ஓட்டிங். Okay, bye.